நீர்பிடிப்பு பகுதிகளில் விடிய விடிய மழை. மூலவைகை ஆற்றில் நீர்வரத்து அதிகரிப்பு, விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா முழுவதும் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. குறிப்பாக வைகை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளான வெள்ளிமலை, மேகமலை, அரசரடி, பொம்மராஜபுரம் பகுதிகளில் நேற்று இரவு பெய்த மழை காலை வரை தொடர்ந்தது. விடிய விடிய பெய்த மழையால் இன்று காலை வறண்டு காணப்பட்ட வைகை ஆற்றில் நீர்வரத்து தொடங்கியுள்ளது. வறண்ட மணல் மேடாக காட்சியளித்த வைகை ஆற்றில் நுரை பொங்க தவழ்ந்து வரும் தண்ணீரை கண்ட விவசாயிகளும் பொதுமக்களும் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.